சார் இது வந்து compressor எல்லா எல்லா பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரிமாட்டிக் யூஸ் பண்ணுறதுக்கு, மிஷினரிக்கு யூஸ் பண்ணுறதுக்கு, நம்ம டூ வீலர் சர்வீஸுக்கு, வாட்டர் வாஷுக்கு, ஏர் பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் compressor. இப்போ நம்ம கம்ப்ரஸரில் என்ன ஸ்பெஷல்னா, எல்லார் மாதிரியும் நம்ம கொஞ்சம் லேட்டஸ்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டு ஹெச்பி மோட்ரு, கெப்பாசிட்டி ரெண்டு கெப்பாசிட்டி, டபுள் சிலிண்டரு, நம்ம silencer valve, non return coil, non return valve. இது நான் ரிட்டர்ன் வால்வு எதுக்குன்னா, நம்ம நம்ம பிஸ்டனுக்குள்ள மறுபடியும் ஒன் டைம் ஏர் போயிடுச்சுன்னா மறுபடியும் ரிட்டர்ன் போகாமல் இருக்கிறதுக்காக, அதாவது நம்ம என்னோட பிஸ்டனை வந்து சேஃப்டி பண்ணுறதுக்காக. எப்பயும் போல் ப்ரெஷர் கேஜு. இது வந்து லிமிட் சுவிட்சுனா நமக்கு எத்தனையில் கட் ஆஃப் ஆகணும், ஹண்ட்ரட்ல கட் ஆஃப் பண்ணணுமா, ஒன் ஃபிஃப்டியில் கட் ஆஃப் ஆகணுமான்ற லிமிட் சுவிட்சு நம்ம தேவைக்கேற்ற மாதிரி வச்சுக்கலாம். இது வந்து சிலிண்டரோட கெப்பாசிட்டி வந்து லோடிங் கெப்பாசிட்டி வந்து டூ ஹண்ட்ரடு. அதே மாதிரி இன்னொரு compressor இருக்குது சார். இது வந்து ஒன் ஃபிஃப்டி லோடிங் கெப்பாசிட்டி, அதே ஒன்றரை ஹெச்பி. அந்த மோட்டர் பார்த்தா ரெண்டு ஹெச்பி. அதே மாதிரி ஒரே ஒரு பிஸ்டன் வால்வு, லீஃபு, ரெண்டாவது இஞ்சி ஆயில் ஊற்றுறதுக்கு ஆட்டோ சுவிட்சுப்பு, நான் ஓவர் சுவிட்சு. இது ஒன்றரை ஹெச்பி ஏர் பிடிக்கிறதுக்குண்ணா, ஓகேங்களா. அது பக்கத்தில் இருக்கிறது வந்து two twenty two twenty loading capacity, two twenty loading capacity, ரெண்டு ஹெச்பி மோட்ரு, அதே டபுள் சிலிண்டரு, அதே வந்து ஆயில் ஊற்றுறது, ப்ரெஷர் கேஜு, ஆட்டோ சுவிட்சு. சரிங்களாண்ணா. இது வந்து நம்ம மேனுஃபேக்சர் நம்மளே பண்ணுறோம். கோயம்புத்தூர் மேக்கு மோட்ரு, பம்பு எல்லாமே நம்மளே பண்ணிக்கிட்டு இருக்கோம்ண்ணா. சரி, நான் இது ஒரு ஒரு மட்டும் ரன் பண்ணி காமிக்கிறேன், எப்படி ஏர் லோட் ஆகுது, எப்படி ஏர் எடுக்குதுன்றதை பாருங்க. வாங்க இப்போ ஆன் பண்ணி காமிக்கிறேன். எல்லா டைப்பு compressor இருக்கு. இப்போ நான் இந்த ஒத்த compressor மட்டும் ஆன் பண்ணி காமிக்கிறேன், பாருங்க எப்படி இருக்குன்னு. நம்ம ப்ரெஷர் கேஜ் ஏறிக்கிட்டே இருக்கு சார். ஆட்டோ சுவிட்சு எல்லாமே branded switches, branded pressure gauge, branded motor தான் யூஸ் பண்ணுவோம். நமக்கு எவ்வளவு தேவையோ அந்த அவுட்புட் எடுத்து கனெக்டிங். ஆனால் இது பால் வாங்கினா நம்ம என்ன கனெக்டிங் யூஸ் பண்ண போறோமோ அந்த கனெக்டிங் ஏற்ற மாதிரி நம்ம ஓசை கனெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு மிஞ்சி போனால் ஒரு ஒன்றரை நிமிஷம் தான் ஓடிருக்கும், அதுலேயே நமக்கு எவ்வளோ தூரம் ஏறி ஏறி இருக்கு.
Compressor ஓடி ஒன்றரை நிமிஷம் தான் இருக்கும். எப்படியும் நாற்பது கேஜி வந்து ஏர் ஏறி இருக்கு. அதனால உங்களுக்கு வந்து வேகமாக ஸ்பீடாக உங்களுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி பிஸ்டன் எதுவும் ஹீட் ஆகாது, மோட்டர் எதுவும் ஹீட் ஆகாது. நீங்கள் கண்டினியூவாக ப்ரொடக்ஷன் எடுக்கலாம். என்ன மிஷினுக்கு வேணாலும் நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம் சார். ஓகே, நன்றி, thank you.
இந்த லைட்டு இப்போ.